ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2025 மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது அது என்ன, ராகு கேது பெயர்ச்சி கோடீஸ்வர யோகத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது ராகு கேது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான கிரகம். குறிப்பாக கலியுகத்தில் ரொம்ப முக்கியமான கிரகம். காரணம் என்ன அப்படின்னா, திரேதாயுகம், கிருசயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த மாதிரி 4 யுகங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. கலியுகத்தில் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த கலியுகம்னாலே ரொம்ப மோசமான பீரியடு அப்படி இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த 4 யுகத்தில் ரொம்ப மோசமான யுகம் கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகு கேது தான். ஏன்னா அந்த மற்ற 3 யுகத்துலேயும் ராகு கேது கிடையாது. கலியுகத்தில் மட்டும்தான் ராகு கேது வரும். ஸோ இந்த ராகு கேது உருவான கதையை பற்றியும் நம்ம பழைய வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ராகு கேது ஒருத்தர் தான், அந்த 2 கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த கலியுகத்துல நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள். அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பணக்காரங்க, ஒரு டாப் 100 பணக்காரங்க எடுத்துக்கோங்க. இந்தியாலையும் அந்த மாதிரி ஒரு டாப் 100 பணக்காரங்க எடுத்து அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து போட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் காமனாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய செல்வந்தர், பெரிய பணக்காரர்களுக்கு, இல்லை உங்கள் சொந்தக்காரங்களில் கூட சில பேர் வந்து ரொம்ப ரிச்சாக இருப்பாங்க இல்லையா? ஸோ இவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் காமனாக இருக்கும். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது சம்பந்தம். அந்த சம்பந்தம் இல்லாமல் ஒருத்தர் பெரிய லெவலுக்கு கோடீஸ்வரர் ஆக முடியாது. அது என்ன சம்பந்தம் அப்படின்னா, ராகு கேது வீட்டு அதிபதிகள் 2 பேரும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா ராகு கேது எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காங்களோ அந்த 2 நட்சத்திர சார அதிபதிகள் சேர்ந்து ஒரே வீட்டத்தில் இருக்கிறது, ஒரே கட்டத்தில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருந்தாதான் ஒருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக உருவாக முடியும். இது நீங்கள் எல்லா ஜாதகத்தையும் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்கு. இது வந்து யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, முக்கியமாக இது வந்து மேஷ ராசிக்கு, அதே மாதிரி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை உறுதியாக கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ராகு கேது பெயர்ச்சினா எங்கே ஆகுது? இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு குறிப்பாக கும்பத்துக்கு போறாரு. அதாவது ராகுனா என்ன அப்படின்னா மிகப்பெரிய போகக்காரகன்னு சொல்லுவோம். வாழ்க்கையில ஒருத்தருக்கு அனுபவிக்க வேண்டிய எல்லா விதமான சுகங்களையும் கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா ராகு தான். ஸோ எல்லா விதமான சுகத்தையும் ஒருத்தர் அனுபவிக்கணும் அப்படின்னா முதல்ல அவர்கிட்ட என்ன வேணும்? பணம் வேணும். பணம் இல்லாம இந்த காலகட்டத்தில் எதுவுமே அனுபவிக்க முடியாது. சுகம்னு இல்லை, சாதாரண வாழ்க்கைக்கு ஒரு லெவலுக்கு பணம் வேணும். பணம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிகப்படியான ஆடம்பரமான வாழ்க்கையை ஒரு நபர் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, உங்கள் கையில் நல்லா காசு இருக்குது அப்படின்னா வெளியில் ஏதாவது வெளியூருக்கு கோயிலுக்கு போகும்போது கூட ஒரு நல்ல பெரிய ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணி போயிட்டு வரலாம். இல்லை கையில் காசே இல்லை அப்படின்னா அந்த ஏரியாவில் ஏதாவது என்ன சீப்பான ஹோட்டல் எது எது வந்து காசு பணம் கம்மியாக இருக்குது அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஹோட்டல் புக் பண்ணி போகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சு தான் நம்மளுடைய ஆடம்பரம், நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது எது அப்படின்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு. ஸோ அதனால தான் இந்த ராகு ரொம்ப முக்கியம் வாய்ந்த விஷயம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா மீனத்துலேருந்து கும்பத்தில் ராகு போகிறார் இந்த மே மாதம் போயிட்டு அடுத்து 1.5 வருஷம் கரெக்டாக கும்பராசியில் இருப்பார். ஸோ அப்போ இருக்கும்போது இந்த மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு இருக்கார் இந்த 1.5 வருஷம். ஸோ அதனால் லாபஸ்தானத்தில் ராகு வந்துட்டாலே மேஷராசி மேஷ லக்னக்காரங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதுதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லா நேரத்துலையும் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா ஆகாது. அதுக்கு சில நேரம் சில காலகட்டம் வரும்போது தான் எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ சக்ஸஸை குறிக்க வேண்டிய பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவத்தில் தான் அடுத்த 1.5 வருஷம் ராகு இருக்க போகிறார். ஸோ அதனால் மேஷராசி மேஷ லக்னக்காரங்க உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. ஸோ அதனால் ஏதாவது முயற்சி எடுங்க. ராகு வந்து டெஃபினட்டாக மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க நல்லா இருக்கு டைமு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கும் கோடீஸ்வர யோகம் உண்டு. ரிஷபத்துக்கு எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னா ரிஷபத்துக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் வீட்டில் ராகு இருப்பார். அதாவது ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழமொழி உண்டு, 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் பரவாயில்ல, இந்த பாவி பொழைச்சுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா 10ஆம் வீடு அப்படின்னு சொல்றது தொழில் பாவம். இந்த தொழில் பாவத்துல ஏதாவது கிரகம், ஏதாவது ஒரு தீய கிரகம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது ஒரு பாவின்னு சொல்றது ஜோசியத்துல தீய கிரகம். ஏதாவது தீய கிரகம் இருந்தா கூட பரவாயில்ல, 10ல ஒரு கிரகம் இருந்தா இந்த பாவி ஏதாவது தொழில் பண்ணி பொழைச்சுப்பான் அப்படின்றது தான் விஷயம். ஸோ இப்போ அந்த 10ஆம் வீட்டில் ராகு இருக்க, ராகு வந்து எதை எடுத்தாலும் சின்ன விஷயம் சின்ன லெவல்ல பண்ண மாட்டார், பெரிய லெவல்ல பண்ணுவார். ஒருத்தர் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா கூட ஆரம்பிக்கும் போதே ஒரு 4-5 பிரான்ச்சோடு சேர்த்து பெருசாக ஆரம்பிக்கிறாரு, ஒரு ஏரியாவில் ஃபுல்லாக கவர் பண்ணுறாரு, பெருசாக ஹோல்சேலாக ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பெரிய லெவலில் ஆரம்பிக்கிறது, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது, பெரிய லெவலில் வளர்ச்சி அடையிறது, இது எல்லாமே ராகு தான். இன்றைய காலகட்டத்தில் பல பேர் பிஸ்னஸ் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி பெரிய லெவலுக்கு வித்துட்டு கூட போயிடுறாங்க. ஒரே நாளில் வந்து கோடீஸ்வரர் ஆகிறதுக்கெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. முன்னாடி மாதிரியெல்லாம் ஒரு பிஸ்னஸை வந்து 20-30 வருஷம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற அவசியம் கூட இன்றைய காலகட்டத்தில் இல்லை. ஒரு பிஸ்னஸ் நல்லா போகுது, ஒரு 2-3 வருஷம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயாச்சுனாலே அதுக்கப்புறமேட்டு அந்த பிஸ்னஸை வந்து யாருக்கிட்டையாவது ஒரு பெரிய முதலாளி கிட்ட யாருக்கிட்டையாவது விற்றுட்டு இவங்க கோடீஸ்வரர்களாக பணத்தை வாங்கிட்டு வந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் இன்றைய சூழ்நிலைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு நிறைய விஷயம் வந்தாச்சு. ஸோ இது எல்லாம் யாருக்கு உபயோகப்படும் அப்படின்னா அடுத்த 1.5 ஆண்டு காலம் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு உபயோகப்படும். உங்கள் தொழிலால் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உண்டு. நீங்கள் எந்த தொழில் இருந்தாலும் சரி, சின்ன தொழிலிருந்து பெரிய தொழில் வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி பெறும். ஏன்னா ராகு வந்து அசுர கிரகம். ஸோ அது ராகு கொடுக்கறது மிகப்பெரிய, அதாவது ராகு வளர்ச்சி கொடுத்தாச்சுன்னா அசுர வளர்ச்சியா இருக்கும். மற்ற கிரகத்துக்கும் ராகுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, திடீர்னு சாதாரணமாக ரோட்ல நடந்துட்டு போயிட்டு இருப்போம், ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நபர் ஆடி காரில் போவார். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய அசுர வளர்ச்சி ஒரு ஷார்ட் பீரியட்லாம் கொடுக்கறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ராகு. ஸோ அந்த ராகு தொழில் பாவத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் மிகப்பெரிய சக்ஸஸ் உண்டு. சரிங்களா? ஸோ இதன் மூலியமா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க கோடீஸ்வர யோகம் பெறுவாங்க. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கும் இந்த ராகுவால கோடீஸ்வர யோகம் உண்டு. மிதுனத்துக்கு எப்படிங்க அப்படின்னா பாக்யஸ்தானத்துல ராகு வர. அது என்ன பாக்யஸ்தானம் அப்படின்னா முன் ஜென்மத்துல நாம செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் அப்படின்னு சொல்லிட்டு 2 கேட்டகரியா பிரிச்சிருக்கோம். எல்லாருமே நல்லதும் பண்ணியிருப்போம், கெட்டதும் பண்ணியிருப்போம். அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நல்ல காலம் வரும்போது நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறோம், சந்தோஷமா மிகப்பெரிய வளர்ச்சியோட சிறப்பாக இருப்போம். கெட்ட காலம் வரும்போது அது அப்படியே கவுத்து விடும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை.
ஆனா இப்போ நல்ல விஷயத்துக்கு உண்டான பலாபலன்கள் எப்ப கிடைக்கும் அப்படின்னா, இந்த பாக்கியஸ்தானத்துல வருட கிரகங்கள், குறிப்பா முக்கியமான வருட கிரகங்கள் வரும்போது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், மிகப்பெரிய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிலைக்கு உயர்வாங்க. ஸோ அது எப்போ வருது அப்படின்னா, இந்த காலகட்டம் இப்போ ராகு வந்து பாக்கியஸ்தானத்துல 1.5 வருஷம் இருப்பார். ஸோ அதனால மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க எந்த முயற்சி எடுத்தாலும் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி உண்டு. அந்த மிகப்பெரிய லெவல்ல அசுர வளர்ச்சியை ராகு பகவான் கொடுப்பார். அது பாக்கியஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அதுல என்ன அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த 1.5 வருஷம் அந்த கிரகத்துடைய அருள் உங்களுக்கு அதிகமா கிடைக்குதுன்னு அர்த்தம். அதுதான் விஷயம். அதாவது பாக்கியம்னாலே அருள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம்னா யாராவது நம்மளை வந்து கைப்பிடிச்சு தூக்கி விடறதுக்கு ஒருத்தராவது வேணும். அது நபரா இருக்கலாம், சில நேரங்கள்ல கடவுளா இருக்கும். கடவுள் இருக்காரு இல்லையா அப்படின்றது நம்ம ஜாதகத்துல பார்க்கும்போது தெளிவா தெரியும். கடவுளுடைய அருள் ஒருத்தருக்கு இருக்குன்னா அந்த பாக்கியஸ்தானத்தை பார்த்தாலே தெரியும். அந்த பாக்கியஸ்தானம் ரொம்ப முக்கியமானது ஜோதிடத்துல. இப்போ 1.5 ஆண்டு காலம் அந்த பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால ராகு பகவானுடைய அருள் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு அடுத்த 1.5 வருஷத்துக்கு உண்டு. ஸோ ராகு எதை கொடுத்தாலும் மிகப்பெரிய லெவல்ல தான் கொடுப்பார், சாதாரணமாலாம் கொடுக்கவே மாட்டார். ஒருத்தர் பணக்காரர் அப்படின்னாலே அங்க ராகு வந்தாகணும். ராகு இல்லாம ஒரு ஜாதகத்துல மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தராலையும் ஆக முடியாது. அந்த ராகு பகவான் மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல 1.5 வருஷம் இருக்க போறார். ஸோ அதனால அடுத்த 1.5 வருஷத்துல அதிகப்படியான பணக்காரர்கள் எந்த ராசியிலேருந்து வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி மிதுன லக்னத்திலிருந்து வரவங்களுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. ஸோ இவங்களுக்கு இந்த லெவலுக்கு டைம் சூப்பராக இருக்கு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்களுக்கும் கோடீஸ்வர யோகம் உண்டு. துலாத்துக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து அடுத்த 1.5 வருஷம் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருப்பார். அது என்னங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல இருந்து 5ஆம் வீடு. நம்ம முன்ஜென்மம் செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் அது ரெண்டுத்தையுமே சேர்த்து எடுத்துட்டு வர்றது தான் பூர்வ ஜன்மம். பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லலாம், பூர்வ ஜென்ம பாவம்னு சொல்லலாம். அதாவது பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம், பூர்வ பாவமும் சரி, ரெண்டுமே 5ஆம் வீட்டில் தான் வரும். ஸோ இந்த 5ஆம் வீட்டில் இப்போ போகக்காரகன் ராகு வர. ஸோ இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்க வாழ்க்கையில எந்த முயற்சி எடுத்தாலும் சரி மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ், அசுர வளர்ச்சி கொடுத்து பெரிய லெவல்ல தூக்கிட்டு போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பூர்வ புண்ணியத்துல வரக்கூடிய ராகு.
பூர்வ புண்ணியம்னா நம்ம பல பிறவிகளா நமக்கே தெரியாம பல நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்போம். அதாவது ஒருத்தர் ஒரு 10 பிறவி எடுத்திருக்கார், இப்போ இருக்கிறது ஒரு 11வது பிறவின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 பிறவியில அவர் செஞ்ச நல்வினைகள் எல்லாமே வந்து இந்த பூர்வ புண்ணியமா சேர்ந்து 5ஆம் வீட்டில் வச்சுப்பாங்க. இந்த 5ஆம் வீட்டில் இந்த மாதிரி முக்கியமான கிரகங்கள் வரும்போது தான் அந்த வீட்டோட பலன்கள் கிடைக்கும். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பூர்வ புண்ணியத்துல நம்ம 10 ஜென்மாக்கள்ல செஞ்ச புண்ணிய பலன்கள் உண்டு. ஸோ அதோட பலன் எப்போ நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராகு வரக்கூடிய இந்த 1.5 வருஷம், இந்த 1.5 ஆண்டு காலம் இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்க வாழ்க்கையில எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் உண்டு. ஸோ நீங்கள் ஜஸ்ட் முயற்சி எடுத்தால் போதும், சக்ஸஸ் உண்டு. சக்ஸஸ் குறிப்பாக யாரால வரும் அப்படின்னா, ஏதாவது உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் வயசானவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பசங்க இருக்காங்க அப்படின்னா பசங்க மூலியமாகவே மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. ஸோ நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பசங்க பேரில் கூட போட்டு ஏதாவது புதுசாக இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஆரம்பிக்கலாம். ஸோ அது எல்லாமே அந்த பூர்வ புண்ணியத்தோட எஃபெக்ட் மூலியமா வரும், வளர்ச்சி எடுக்கும். மிகப்பெரிய லெவலில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அதனுடைய பலன்கள் கிடைக்கும். அதனால எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே இந்த ராகு மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ். ஸோ முயற்சி எடுத்தாலே போதுங்க, சக்ஸஸ் உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்னா, கண்டிப்பா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. அதில் உறுதியா நம்புவோம். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகத்துக்கு சுகஸ்தானத்துல ராகு போறார் 1.5 வருஷத்துக்கு. அது என்னங்க சுகஸ்தானம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான சுகங்களுக்கும் அந்த சுகஸ்தானம் தான் ரொம்ப முக்கியம். வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்க, இந்த மாதிரி லக்ஸரியான வாழ்க்கை எல்லாத்துக்குமே அந்த சுகஸ்தானம் தான் முக்கியம். ஜாதகத்துல சுகஸ்தானம் எந்த லெவலுக்கு இருக்கோ அந்த லெவலுக்கு தான் நமக்கு சுகம் கிடைக்கும். ஒருத்தர் வந்து சாதாரண ஒரு சைக்கிளில் மிதிச்சுட்டு போறதுக்கும், ஒருத்தர் பைக்கில் போறதுக்கும், ஒருத்தர் விலை உயர்ந்த கார்ல போறதுக்கும் என்ன இந்த வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுகஸ்தானம். சுகஸ்தானம் நமக்கு எந்த லெவலுக்கு இருக்கோ அந்த லெவலுக்கு வாழ்க்கையில சௌகரியமான வாழ்க்கையை அனுபவிக்கும். அதுதான் விஷயம். ஸோ அந்த சொல்லக்கூடியதுதான் சுகஸ்தானம். ஸோ அந்த சுகஸ்தானம் நல்லா இருக்கும்போது தான் சொத்து சுகங்கள் நிறைய சேரும். சில பேருக்கு வந்து பணம் நிறைய வச்சிருப்பாங்க, ஆனால் ப்ராப்பர்ட்டி அமையவே அமையாது, வாங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா சுகஸ்தானம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் விஷயம். சுகஸ்தானம் நல்லா இருக்கிறவங்க அவங்க சொத்து வாங்குறாங்களோ இல்லையோ சொத்தை அனுபவிப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஒண்ணுமே அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. இவங்க வாங்கணுன்ற அவசியமே இல்லை. பிறக்கும் போதே மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பாங்க. பிறக்கும் போதே மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதியாக பிறக்கிறது. இது எல்லாமே யாரு அப்படின்னா சுகஸ்தானத்துல குறிப்பா ராகு சம்பந்தப்பட்டவங்க தான். ஏன்னா ராகு வந்து மிகப்பெரிய போகக்காரன், வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடியவர், அதுதான் போகக்காரன். ஸோ அந்த போகக்காரகன் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அடுத்து 1.5 ஆண்டு காலம் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஒரு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, பெரிய வண்டி வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி எந்த விஷயம் எடுத்தாலும் நிலப்புலன்கள் சொத்து சேர்க்கெல்லாம் அடுத்து 1.5 வருஷத்துக்கு யாருக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தான் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லலாம் அதிகமாக யார் நின்றுட்டு இருப்பாரு அப்படின்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க தான் அதிகமாக அங்கே போய் நிற்பாங்க. ஏன்னா அவங்க தான் அப்பப்போ போய் சொத்து வாங்குற மாதிரி சூழ்நிலை நிறைய அமையும். ஸோ அந்த மாதிரி இன்றைய காலகட்டத்தில் யாராவது ஒரு சென்னையில் வந்து ஒரு அரை கிரவுண்டு வாங்கணும்னாலே கோடீஸ்வரரால் மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நிலைமை. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சொத்து சுகங்கள் செல்வந்தர்களாக ஆகிறதுக்கு இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தான் அடுத்து 1.5 ஆண்டு காலம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சொத்து எப்படி வாங்குவாங்க? கையில் பணம் இருந்தால் தான் வாங்குவாங்க. இந்த பணத்தை எப்படி கொடுக்கும், யார் கொடுப்பார் அப்படின்னா ராகு பகவான் கொடுப்பார். ஸோ அடுத்து 1.5 ஆண்டு காலம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் மிகப்பெரிய லெவலில் கோடீஸ்வர யோகம் உறுதியாக உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கும் கோடீஸ்வர யோகம் உண்டு, உறுதியா உண்டு. காரணம் என்ன அப்படின்னா ராகு வந்து உங்களுடைய தனஸ்தானத்துல இருப்பார். அது என்னங்க தனஸ்தானம் அப்படின்னா நம்ம கையில பணம் வேணும். வாழ்க்கையில யாரா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலையில இருக்கிறவரும் சரி, இல்லை ஒரு வியாபாரம் பண்றவரா இருந்தாலும் சரி, உங்க கையில இன்னைக்கு எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய மதிப்பு மரியாதை. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு உறுப்பினர்களே சரி, நம்ம கையில நம்ம பேக்கெட்ல எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மதிப்பு மரியாதை உண்டு. ஸோ இதெல்லாம் நிர்ணயம் பண்றது என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்துல தனஸ்தானம் 2ஆம் வீடு. இந்த தனஸ்தானத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் தன வருவாய் உண்டு. இப்போ அடுத்து 1.5 வருஷம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு தனஸ்தானத்துல ராகு பகவான் இருப்பார். ராகு இருந்துட்டாலே சாதாரண பணம்லாம் இல்லை, மிகப்பெரிய பணமழை சொல்லுவோம் இல்லையா, உங்க காட்டுல தாங்க மழை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்க காட்டுல பணமழையா பெய்ய போகுது. ஸோ மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு அதாவது இந்த 2ஆம் வீடு தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல ராகு இருப்பார். நீங்க பேசினாலே பணம் கிடச்சிடும். நீங்க வேலைக்கு கூட போகணும்னு அவசியம் இல்லைங்க. போய் ஏதாவது வந்து இன்றைய காலகட்டத்துல எல்லா விதத்துலையும் மார்க்கெட்டிங்கு அது இதுன்னு சொல்லி வந்தாச்சு. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது போய் சொல்றீங்க, அது மூலியமாவே நல்லா சம்பாதிச்சுட்டு வந்து. அதாவது இன்றைய காலகட்டம் முன்னாடியெல்லாம் வந்து ஒருத்தர் நல்லா பணக்காரர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கடுமையாக உழைக்கணும், நிறைய வந்து விஷயங்கள் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் அது கூட தேவையில்லை, வெறும் வாய்ஜாலத்தை யூஸ் பண்ணியே சம்பாதிக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு நிலைமை வந்தாச்சு. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியும், அதில் வந்து உங்களுக்கு ஞானம் இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணியே சம்பாதிக்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த உங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் நிலம் இருக்குது, போயிட்டு ஒரு நிலத்துல 4 நிலத்தை சுற்றி பார்த்துட்டு ஏதாவது வந்து இந்த நிலம் இப்படி போகும் அப்படி போகும்னு சொல்லி 4 பேர்கிட்ட சொன்னீங்கன்னா, நீங்கள் சொல்கிற 4 பேர் வந்து அந்த நிலம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லைனில் நிற்பாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், நீங்களே வந்து ஈஸியாக உங்கள் ஏரியாவில் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி வாக்கு வன்மையால் சம்பாதிக்கிறதுக்கும் அதிக யோகம் உண்டு. அது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அதுக்குன்னு எல்லாருமே ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் ஆயிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் துறையில் என்ன விஷயங்கள் இருக்கோ அதை எடுங்க. எல்லா துறையிலுமே எல்லா விஷயங்களும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல இருந்து பணம் வந்துடும். உங்க கையில பணம் இல்லாத நாளே இல்லைங்க அப்படின்னு சொல்ற லெவலுக்கு அடுத்த 1.5 வருஷம் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். கையில வீட்டுல வைக்க பணம் இல்லைங்க, வீட்டுல வைக்க இடம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற லெவலுக்கு பணம் வரும். ஸோ அந்த பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த லெவலுக்கு இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கும் அடுத்த 1.5 வருஷம் ராகு பகவான் போதும் போதுன்ற லெவலுக்கு கொடுக்க போறார். ஸோ அந்த லெவலுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி நம்ம கிட்ட ஜோதிட ஆலோசனை பெறணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரிங்களா? Thank you friends.